Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரிலேருந்து 3 அம்சமான நிறை மாத சினையில் மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 மாடுமே ஒரு வாரம் டு 10 நாளில் கண்ணு ஈனிருங்க. மூணுமே நல்லா தெளிவான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கு சம்சாரிக்கு நல்லா தெளிவான மாடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 போடி மாடுங்க, 1 கொம்பு மாடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முதல் மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. ஒரு நல்ல ஒரு ரேர் கலருங்க. ஒரு கிரே கலர் மாதிரி ஒரு செம்பூத்து வெள்ளை மிக்சிங்கில் நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாடு ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குதுங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கண் ஈனிருங்க. தலையத்தில் காலையில் 6 சாயந்தரம் 5 11 லிட்டர் தெளிவாக கறந்துருக்குதுங்க. இந்த ரெண்டாம் நீத்தில் ஒரு 12-13 லிட்டர் கறவை சால்ட்டாக எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்தளவுக்கு நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. வால் இறக்க இருக்குதுங்க. மடி நல்லா நைஸ் பண்ணிங்க. இன்னும் ஒரு வாரன்றப்ப மாடு நல்லா நடக்கு. மாட்டுக்கு மீறின மடி வைக்கிங்க. மாடு ரெண்டாம் நீத்து நல்லா ஜாதி பொறுப்புங்க. மாடு நல்லா குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில், நல்லா சின்ன காதில், நல்லா ஒரு அமைப்பான அம்சமான மாடுங்க. இந்த மாடு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து 3வது கிலோமீட்டருங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து மாடு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 54,000 சொல்கிறேங்க. மாடு சுழி சுத்தங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யாரை வேணால் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். மாட்டில் தெளிவான மாடுங்க. ஒரு சம்சாரிக்கு வீட்டில் அடக்கமான ஒரு மாடு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல ஒரு ஜெர்சிங்க. நல்ல மொட்டை டைப்பில் சிந்தாமணி குவாலிட்டி ப்ரீடில் நல்ல ஒரு தெளிவான மொட்டை மாடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளையில் வெள்ளை மிக்சிங்க. ஏதோ ஒரு 100ல் 10 மாடு தாங்க இது மாதிரி கலர் பேட்சில் மாடு அமையுங்க. இது கண்ணுன்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு 12 லிட்டர் கறவை எடுத்துருக்குதுங்க. இந்த இது ஒரு 13லேருந்து ஒரு 15 லிட்டர் கறவை நம்ம கொடுக்குற சாப்பாட்டை பொறுத்து மாடு தெளிவாக கறக்குங்க. மாடு மேய்ச்சலுக்கோ தண்ணி தீனிக்கோ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாடு ரெண்டாம் நீத்துக்கு சனையாக இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தங்க. சுழி இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 64,000ங்க. 13லேருந்து 15 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு 10 நாளில் கண்ணு ஏனிருங்க. மாடு மேய்ச்சலுக்கோ தண்ணி தீனிக்கோ எந்த கோளாறு இல்லைங்க. மாட்டில் தெளிவான நல்ல ப்ரீடு குவாலிட்டி ஜெர்சிங்க. 25 டு 30 ரூபா போட்டால் தாங்க சிந்தாமணியில் இது மாதிரி கன்று எடுக்க முடியும் நம்மளால். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் வீடியோ காலில் காட்ட சொன்னாலும் காட்டலாங்க. மேய்ச்சல் வீடியோ காட்ட சொன்னாலும் காட்டலாங்க. மாடு தண்ணி எடுக்கிறத வீடியோ காட்ட சொன்னாலும் காட்டலாங்க. நீங்கள் கூகுள் பேயில் 5000 10,000 டோக்கன் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. மாடு தெளிவாக வீடு கொண்டு வந்து இறக்க வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்க. நல்லா கூண்டு வச்ச வரையில் தெளிவாக பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த மூணாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் ஒரு சாய்வால் கிராஸுங்க. ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பிரச்சனையே இருக்காதுங்க. ஓன் யூஸுக்கோ கோயிலுக்கு தானம் கொடுக்குறவங்களுக்கு, கோயிலுக்கு பால் கொடுக்குறவங்க, அபிஷேகத்துக்கு கொடுக்குறவங்க எல்லாம் இது மாதிரி மாடு தாங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நல்லா காம்புவலாக இருக்குதுங்க. ஒரு 13லேருந்து ஒரு 15 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிருங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. ரத்த சவலைங்க. நல்லா நெட்டு நீளம், கையால் ஊக்கத்தில் மாடு சுழி சுத்தத்தில் ஒரு 5 இஞ்சி காம்பு இருக்குங்க. நீங்கள் கை கறவைங்க பண்ணிக்கலாம், மிஷின் கறவை எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. மாட்டில் அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஜெர்சி சாகிவால் மிக்சிங் ப்ரீடுங்க. நல்லா போன் வெயிட்டுங்க. ஒரு 13 14 15 லிட்டரு கறந்தாலும் பால் எருமை பாலுக்கு ஈக்குவலான ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டில் எதிர்பார்க்கலாங்க. நல்ல நிலங்கூட்டுற அளவுக்கு வால் இருக்குதுங்க. கையால் ஊக்கம் இருக்குதுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க, அம்சமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 64,000 சொல்கிறேங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாங்க. நீங்கள் மாடு பண்ணையில் டேரெக்டாக விசிட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.